போதைப் பொருட்கள் குறித்தான விழிப்புணர்வை நீங்கள்தான் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என கல்லூரி மாணவர்கள் மத்தியில் மாவட்ட ஆட்சியர் உரையாற்றினார். சர்வதேச போதை பொருள் ஒழிப்பு தினம் கடைபிடிக்கப்படுவதை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் போதையில்லா தமிழ்நாடு இரண்டாயிரத்து இருபத்தைந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை சார்பில் கல்லூரி மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்ற இந்த பேரணியில் தனியார் கல்லூரி மாணவ மாணவிகள் முன்னூறு மைனஸ்க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி பேரணி மேற்கொண்டனர். இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னதாக மாணவர்கள் மத்தியில் உரையாற்றிய மாவட்ட ஆட்சியர், முதலமைச்சரின் அறிவுறுத்தலின்படி போதை பொருள் ஒழிப்பு குறித்தான விழிப்புணர்வை மாணவர்கள் பொதுமக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கின்ற வகையில் தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். கல்லூரி வளாகங்களில் தடை செய்யப்பட்ட போதை மற்றும் குட்கா பொருட்கள் இருக்கக்கூடாது என தெரிவித்தார். மேலும் போதைப் பொருட்கள் குறித்தான தகவல்கள் ஏதேனும் வந்தால் உடனடியாக சம்பந்தப்பட்ட துறையின் தொடர்பு எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளதை எல்லாம் மாணவர்கள் ஆகிய நீங்கள் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தினம் நம்ம ஆன்டி ட்ரக் டே, போதை இல்லாத தமிழ்நாடு மற்றும் நம்ம தமிழக அரசு மூலமா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து பகுதிகளில், முக்கியமாக பள்ளி, கல்லூரிகள் மற்றும் பொதுமக்கள் சென்ற இடங்களில் வந்து இந்த ஆன்டி ட்ரக் டேக்கு உண்டான விழிப்புணர்வு முக்கியமாக வந்து மாணவர்கள் நடுவில் வந்து இது கொண்டு சேர்க்கணும். அந்த வகையில் நம்ம மாவட்டத்தில் தொடர்ந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் பள்ளி கல்லூரிகளில் வந்து தொடர்ந்து வந்து மாவட்ட நிர்வாக சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இதன் அடுத்த கட்டமாக இன்றைக்கு நம்ம பிஷப் அப்பாசாமி காலேஜோட இணைந்து இந்த நிகழ்ச்சி மூலமா பொதுமக்களுக்கும் மற்றும் அனைத்து மாணவ மாணவர்களுக்கு இதுக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு மற்றும் நம்ம சமூகத்துல வந்து சொசைட்டில முக்கியமாக ட்ரக்ஸ்னால வந்து என்னென்ன எஃபெக்ட் ஆக போகுது, பேன் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ்னால வந்து என்னென்ன எஃபெக்ட் ஆக போகுது, அதுக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு மற்றும் அறிவுரை வந்து அனைத்து பொதுமக்களுக்கு வந்து கொண்டு சேர்க்க உண்டான இந்த பேரணியை வந்து இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். முதலாக இந்த பேரணியை வந்து மாவட்ட நிர்வாக சார்பாக இணைந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிற காலேஜோடைய பிரின்சிபல் சார் அவர்களுக்கும் செக்ரட்டரி, வைஸ் பிரின்சிபல் உள்ளிட்ட அனைவருக்கும் முதலாக என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற Deputy Commissioner Excise, Food Safety Officer உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், மற்றும் இந்த பேரணியினுடைய மாணவ மாணவர்கள், முக்கியமாக இந்த மெசேஜ் வந்து நீங்க எல்லாமே வந்து பொதுமக்கள் நடுவில் வந்து கொண்டு சேர்க்க போறீங்க. மற்றும் உங்களுடைய கேம்பஸ் வந்து முழுமையாக இந்த மாதிரி எந்த ஒரு ட்ரக்ஸ், எந்த ஒரு பேன் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் உண்டான என்ட்ரியும் வந்து முழுமையாக இருக்கக்கூடாது. மற்றும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதுக்குண்டான என்ஃபோர்ஸ்மெண்ட் மற்றும் அந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஏதாவது இந்த ட்ரக்ஸ் உண்டான தகவல்கள் வந்தால் அதுக்குண்டான நம்ம ஹெல்ப்லைன் உள்ளிட்ட பல வகையான இனிஷியேட்டிவ்ஸ் வந்து மாநில அளவில் மற்றும் மாவட்ட நிர்வாக சார்பாக நம்ம எடுத்திருக்கோம். அது எல்லாமே வந்து நீங்கள் மக்கள் நடுவில் கொண்டு போயிட்டு இந்த பேரணியை வந்து முழுமையாக சக்சஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.